அண்மை செய்தி, திருப்பூர் பல்லடத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தை தற்பொழுது கிராம மக்கள் வாக்குவாதம் செய்து புறக்கணித்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பட்டா கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. அந்த காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமன் அபிஷேக் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சாலமன் அபிஷேக், கிராம மக்களுடைய கோரிக்கைகள் என்னென்ன, எதனால இந்த வாக்குவாதம், விவரங்கள்?
நிச்சயமாக அருணேஷ், திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட செம்மிபாளையம் ஊராட்சியில இன்று சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் வந்து நடைபெற்றது. இந்த நிலையில முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இப்பகுதியில வந்து பல ஆண்டுகளாக பட்டா கேட்டு போராட்டம் நடத்தி வரும் நிலையில ஒரு தரப்பினருக்கு மட்டும் பட்டா வழங்கியுள்ளதாகவும், ஏற்கனவே வீடு உள்ளவர்களுக்கு பட்டா வழங்கியுள்ளதாகவும், மேலும் பட்டா இல்லாதவர்களுக்கு ஏன் பட்டா வழங்கவில்லை எனவும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இன்று ஊராட்சி செயலாளரை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் ஏராளமான பொதுமக்கள் ஊராட்சி செயல் அலுவலகத்திற்குள் புகுந்து அவரை தாக்க முயற்சித்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனிடையே அங்கிருந்த போலீசார் அவர்களை வெளியேற்றி ஊராட்சி அலுவலகத்திற்கு பூட்டு போட்டனர். மேலும் பல வருடங்களாக பட்டா கேட்டு மனு கொடுத்தும் உரிய நபர்களுக்கு பட்டா கிடைக்க கிடைக்கவில்லை என அப்பகுதி மக்கள் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. குறிப்பாக முதலமைச்சர் வரும் பொழுது பட்டா வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை இருந்த நிலையில இரு தரப்பினரும் வந்து பல்லடம் தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வந்த நிலையில தற்பொழுது கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சாலமன் அபிஷேக்.